எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இரண்டாவது பாசுரம். மேல் தோன்றி பூக்கால் மேல் உலகங்களின் மீது போய் மேல் தோன்றும் சோதி வேத முதல்வர் வலங்கையில் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடற்போல் சுடாது எம்மை மாற்றோலை பட்டவர் கூட்டத்து வைத்து கொள்கின்றீரே. இத பெருமாளுடைய வலது கையில ஆழின்ற சக்கரம் இருக்கும். அந்த ஆழின்ற சக்கரம் எப்படி இருக்குன்னா அவ்வளோ ஷைனிங்கா, எப்படி அந்த பாஞ்சசன்னியம் வெள்ளை வெளேர்னு இருக்கோ அந்த மாதிரி இந்த ஆழின்றது வந்து நல்லா ஷைனிங்கா பல பல பலன் தக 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 தகன்னுட்டு அப்படிப்பட்டதா இருக்கும். இந்த பாசுரத்துல அந்த ஆழியையும் சொல்றா. அதே சமயத்துல மேல் தோன்றி பூக்கள், இது மருதாணி பூவை அவர் சொல்றதா பராசர பட்டர் இதில் விரிவா சொல்லியிருக்கிறார். ஏன்னு கேட்டால் அந்த மருதாணி பூ தான் வந்து ரொம்ப லைட்டா இருக்குமா, அது கீழே விழாதான், புவி ஈர்ப்புல கிராவிடேஷன்ல கீழே விழாது, மேலே மேல் தோன்றி போகுமா. ஒன்று அந்த மாதிரி அர்த்தம் எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம், அதனுடைய அந்த இலை வந்து பச்சையா இருக்கும், பட் நம்ம கையில வச்ச உடனே அதனுடைய கலர் என்னவா மாறிடும், சிகப்பா மாறிடும். அது வந்து அதனுடைய தோற்றத்தையே மாத்திடும், அதனுடைய கலர் இலையுடைய கலரையே அது மாத்திடும். அப்படிப்பட்ட மருதாணி மரத்து பூக்களே அப்படின்னு சொல்றா. மேல் உலகங்களின் மீது போய், இந்த விண்ணுலகம் இருக்கே, அந்த விண்ணுலகத்தில ஒரு ஜோதியா நிக்கிறான், பரம்பொருளா நிக்கிறான், எல்லாருக்கும் பரந்தாமனா இருக்கான், பரமேஸ்வரனாவும் அவன்தான் இருக்கான். அப்படிப்பட்டவன் யார் அவன்? எந்த பரந்தாமன், எந்த பரமேஸ்வரன், எந்த நாராயணன்? அப்படியா உங்களுக்கு அர்த்தம் தெரியலையா நான் யார சொல்றேன்னுட்டு? அவனுடைய கையில வலது கையில ஆழி வச்சிருப்பான், சக்கரம். அந்த ஆழி எப்படி இருக்கும்? மேல் தோன்றும் ஆழி. இந்த வலது கையில மேல இந்த ரெண்டு விரலுக்கு மேல இந்த இதுதான் ஹைட்டு, அவனுடைய முடிக்கு ஈக்குவலா, தலைக்கு ஈக்குவலா, கிரீடத்துக்கு ஈக்குவலா இருக்கிற அந்த ஆழி வெஞ்சுடர் போல் சுடாது. எப்படி தெரியுமா இருக்கும் அது? அப்படியே தகிக்கும். பக்கத்துல போனாலே ஜிலு ஜிலு ஜிலுன்ட்டு மனுஷால கொத்தலாமா, மனுஷால தகிக்கலாமான்னு இருக்கும். ஆமா, இன்னைக்கும் அந்த ஒரு வாட்டி அந்த திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்லியிருக்கிறார். சக்கரத்தாழ்வார், ஸ்ரீரங்கத்து சக்கரத்தாழ்வார் அந்த அவர் ஏன் தக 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 தகன்னு இருக்கிறாருன்னா, பெருமாளுடைய பக்கத்துல அந்த கண்ணு பக்கத்துல அவர் இருக்கிறாராம், வலது கண் பக்கத்துல. அதால பெருமாளுடைய அந்த பார்வை அவர் மேல செங்கன் அவர் பார்வை மேல படவே தான் அதுவும் செக்கச்சவேல்னு இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்வார் சொல்லியிருக்கிறார். அது போல அந்த வெஞ்சுடர் போல் என்ன சுடக்கூடாது நீ. எம்மை மாற்றோலை பட்டவர் கூட்டத்து, அதாவது இவ எனக்கு தான் அப்படின்னு ISI முத்திரை குத்திட்டு போயிட்டார். எப்போ ஒரு 3-4 பாசுரம் முன்னாடி போயிட்டார். இவ எனக்கு தான், இந்த ஆண்டாள், ஆண்டாளை ஆள்பவன் நான் தான் அப்படின்ட்டு போயிட்டார். ஆனா இன்னி வரைக்கும் அன்னைக்கு எழுதி கொடுத்துட்டு போனார். இன்னி வரைக்கும் தான் எழுதி கொடுத்ததுக்கே வந்து கரெக்டான பதில் இன்னும் சொல்லலை. வைத்துக் கொள்கின்றீரே என் தலைவன் கூட்டத்தில் என்னையும் கொண்டு போய் வைங்கள. யார், எந்த தலைவன்? தன்னுடைய வலக்கையில் சக்கரத்தை வச்சுருக்கானே அந்த தலைவன். அந்த யார்கிட்ட சொல்றா? அந்த மேல் தோன்றி மருதாணி பூக்கள் கிட்ட சொல்றா, என்னை அங்க கொண்டு போய் வைங்கல, பட் அந்த ஆழி போல என்னை நீங்க சுடாதீங்க, நீங்க என் மேல கொஞ்சம் சாஃப்டா நடந்துக்கோங்க. நான் எதுக்காக அங்க கொண்டு போய் விட சொல்றேன் தெரியுமா? என்கிட்ட ஆல்ரெடி அவர் எழுதி கொடுத்துட்டார், மாற்றோட எழுதி கொடுத்துட்டார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட என்னை கொண்டு போய் விட்டுடுங்களே, வைத்துக் கொள்கிறீரே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. மேல் தோன்றி பூக்காள் மேல் உலகங்களின் மீது போய் மேல் தோன்றும் ஜோதி வேத முதல்வர் வலங்கையில் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடற்போல் சுடாது எம்மை மாற்றோலைப்பட்டவர் கூட்டத்து வைத்துக் கொள்கின்றீரே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. இப்போ இந்த பாசுரத்தின் மூலமா ஆண்டாளுடைய வேதனைகளையும் அவளுடைய பிரிவு துயரையும் நாமளும் சேர்ந்து அவ கூட அனுபவிச்சுட்டு வரோம். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலம் உண்டு. கஷ்டப்படுறவா எல்லாருமே பின்னாடி நிச்சயமா நல்லதை அனுபவிப்பா. அதுக்கு இப்போ ஆண்டாளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த பாசுரங்களை நீங்களும் செய்வீங்க. அவளுடைய கஷ்டத்துல நாமளும் கொஞ்சம் பங்கு கொடுக்கலாம். அவளுடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம மனசு கஷ்டப்படுறது, ஆனா அதுக்கும் ஒரு நல்ல காலம் வரும். பெருமாள் அவளுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணாலோ அந்த மாதிரி இந்த பாசுரங்களை படிக்கிற கேட்கிற நமக்கும் கட்டாயம் நல்ல அனுகிரகம் பண்ணுவார். எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. Malathy Raghavan, Kanchipuram.